ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒவ்வொரு இதுக்கும் ட்ரெஸ்ஸு மெட்டீரியல் எவ்வளோ வாங்கணும், அதாவது ப்ளவுஸுக்குனாலும் சரி சுடிதாருக்குனாலும் சரி அதுக்கு லைனிங் எவ்வளோ வாங்கணும், எவ்வளோ துணி மெட்டீரியல் ரன்னிங் மெட்டீரியலாக நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறப்போ எவ்வளோ மெட்டீரியல் தேவைப்படுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து வரும். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் வரும், நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு வந்து வரும். இப்போ வந்து எவ்வளோ துணி மெயினாக எடுக்கணும் ப்ளவுஸுக்கு சுடிதாருக்கு, இது ரெண்டுக்கும் இன்றைக்கி மெயினாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸுக்கு வந்து எவ்வளோ தேவைப்படுது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ப்ளவுஸுக்கு வந்து மெயினாக இப்போ வந்து இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு தச்சு பழகுறீங்க அப்படின்னா 1 மீட்ரு தாராளமாக எடுத்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் கொடுத்து தைக்கிறதுக்கு, பட்டி எடுக்கிறதுக்கு, கிராஸ் பீஸ் எடுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக 1 மீட்ரு தேவைப்படும். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக தைச்சு நம்மளால் பழக முடியும். இதே இது நீங்கள் வேறு யாருக்கும் தைச்சு கொடுக்குறீங்க அப்படின்னா மெயினாக ஸ்டார்டிங்காக நீங்கள் நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறீங்க, சாதாரண ப்ளவுஸ், அதாவது இந்த பிட்டுலலாம் நம்ம எடுப்போம்ல 1 மீட்ரு 80 பாயிண்ட்டு அப்படின்னு எடுக்கிறீங்கன்னா, இப்போ வந்து ஒரு 28 30 சைஸ் இருக்கிறாங்க அப்படின்னா 80 பாயிண்ட்டு போதும். இதே இது 36 40 சைஸ்னால் கரெக்டாக 1 மீட்ரு தேவைப்படும். 40 சைஸுக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா 1.25 மீட்ரு வாங்கிக்கோங்க. இது ரெண்டும், அதாவது 40 இந்த 42 சைஸுக்கு மேலே, அதாவது இந்த 36 38 40, இது வந்து அபோவ் 40க்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா, அதாவது உங்கள் ஸ்லீவை பொறுத்து, நீங்கள் எல்போ ஸ்லீவ் வைக்கிறீங்களா இல்லை ஷார்ட் ஸ்லீவ் வைக்கிறீங்களா அதை பொறுத்து இதில் வந்து ஒரு 1/4 மீட்ரு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பத்தும். இதே இது எல்போ ஸ்லீவ்னால் உங்களுக்கு இதோட 1/4 மீட்ரு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். இப்போ 1.25 மீட்ரு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல 1.5 மீட்ரு எடுத்துக்கலாம். அப்போனா தான் உங்களுக்கு வந்து அது வந்து உங்களுக்கு வந்து தைக்கிறப்போ கரெக்டாக இருக்கும். இதே இது ஷார்ட் ஸ்லீவ் தான் நான் தைக்க போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து 1.25 மீட்டரே போதும், இல்லைனா 1 மீட்ரு போதும். இதுதான் நார்மலாக ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு தேவையானது. இப்போ இதே இது நீங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடுறீங்க அப்படின்னா, இப்போ வந்து சாரியில் உள்ள ப்ளவுஸே தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அதே ப்ளவுஸே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே இது சில்க் காட்டன் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ வந்து ஸ்லீவை பொறுத்து உங்களோட துணி வந்து மெஷர்மெண்ட் வந்து அதிகமாகும். இப்போ எல்போ ஸ்லீவ் எடுக்கிறீங்க அப்படின்னா 1.25 மீட்ரு வாங்கிக்கோங்க. இதே இது ஷார்ட் ஸ்லீவ் ஆரி ஒர்க்குக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்து ஷார்ட் ஸ்லீவ் அப்படின்னா நீங்கள் 1 மீட்ரு தாராளமாக வாங்கிக்கலாம். இதே இது எல்போ ஸ்லீவு கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் ஹெவியாக வைக்கிறீங்க, எல்போ ஸ்லீவோட 3/4 ஸ்லீவ் மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 1.5 மீட்ரு எடுத்துக்கோங்க. அப்போனா தான் நம்மளுக்கு sleeve, back part, front design இதெல்லாம் நம்மளுக்கு வந்து வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நீட்டாக தெரியும். ஸ்டிச் பண்ணுறப்பையும் நம்மளோட டிசைனுக்கு வந்து எந்த ஃபால்ட்டும் வராமல் நல்லா நீட்டாக தெரியும். ஏன்னா துணி எக்ஸ்ட்ரா போடுறப்போ நம்மளுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து நம்ம வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வச்சுக்கலாம். இப்போ வந்து ஸ்லீவுக்குனாலும் சரி, பேக் பார்ட்டுக்குனாலும் சரி, ஜாயின் கொடுக்குற இடத்துல நம்மளுக்கு வந்து அதில் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம அந்த இடத்துல ஜாயின் கொடுத்துக்கலாம். அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல வந்து டிராயிங் வந்து நம்ம சூப்பராக பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 மீட்ரு எக்ஸ்ட்ரா வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்காண்டி தான் இந்த 1/4 மீட்ரு அரை மீட்ரு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறதுக்கு. இது வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு. இதே இது சாதாரணமாக ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போவுமே இந்த கோல்டன் கலர், சில்வர், இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு பேட்ச் ஒர்க் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவே இந்த golden colour, silver colour, copper colour இந்த மெட்டீரியல் வந்து நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு மீட்ரு இல்லை 1.25 மீட்ரு வாங்கி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த ப்ளவுஸுக்குனாலும் நம்ம இப்போ ஒருத்தவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா சிம்பிளாக ஒரு பேட்ச் ஒர்க் வச்சு கொடுங்க அப்படின்னா நம்மள்கிட்ட வந்து அப்போ அந்த சாரியில் வந்து ஒரு காப்பர் கலர் கலந்துருக்குது அப்படின்னா அந்த காப்பர் கலர் ஜருகை வந்திருக்கு அப்படின்னா ப்ளவுஸ் வந்து 1 மீட்டருக்கு தான் இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம சாரீலேருந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அதை விட நம்ம இப்படி எக்ஸ்ட்ராவும் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தச்சு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் copper colour, silver colour, golden colour இந்த மெட்டீரியல் வந்து நீங்கள் இந்த சில்க் காட்டனில் வாங்கி நீங்கள் வந்து அடிக்கடி 1 மீட்ரு அப்படிங்கிறத நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை இப்போ நீங்கள் வந்து தனியாகவே ப்ளவுஸ் வாங்குறீங்க அப்படின்னா பேட்ச் ஒர்க்குக்கு வந்து 20 பாயிண்ட்டு அப்படி வாங்கிக்கலாம். இல்லை ஸ்லீவுக்கும் சேர்த்து தான் நான் வாங்க போகிறேன் அப்படின்னா ஒரு 40 பாயிண்ட் வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து ஸ்லீவை பொறுத்து தான் இந்த பேட்ச் ஒர்க்குக்கான துணி வந்து நீங்கள் வாங்கணும். எல்போ ஸ்லீவா இல்லை ஷார்ட் ஸ்லீவா இல்லை வந்து பஃப் மாதிரி வைக்க போகிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து மேக்ஸிமம் நீங்கள் 40 பாயிண்ட் வாங்குறீங்க அப்படின்னா ஸ்லீவுக்கு வந்து பஃப் ஸ்லீவ் வைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் ரொம்ப இதாக இருக்கும் இந்த துணி வந்து. அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு வந்து துணி வந்து வேஸ்ட் ஆகாது, கரெக்டாக இருக்கும். பஃப் ஸ்லீவ் வச்சுட்டு மீததை பின்னாடி பேட்ச் ஒர்க்குக்கு பேக் சைடுக்கு வைக்கிறப்போ நம்மளுக்கு வந்து மெட்டீரியல் வந்து கரெக்டாக வந்துடும். இது வந்து நார்மலாக உள்ள ப்ளவுஸுக்கு. இதே இது அதாவது குறிப்பிட்ட அளவுக்கு வந்து நம்ம இப்படி வாங்கிக்கலாம். கொஞ்சம் குண்டாக இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இதிலிருந்து ஒரு அரை மீட்ரு இல்லைன்னா ஒரு கால் மீட்ரு நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறணும். ஒரு 40 சைஸுக்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் துணிகள் வந்து ஒரு அரை மீட்ரு இல்லைன்னா கால் மீட்ரு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறணும். அது வந்து நீங்கள் தைக்கிற ஸ்லீவை பொறுத்து, பஃப் ஸ்லீவா இல்லை எல்போ ஸ்லீவா இல்லை வந்து ஃபுல் ஸ்லீவா அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து துணி வந்து கூட எக்ஸ்ட்ரா ஒரு அரை மீட்ரோ இல்லை கால் மீட்ரோ நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிட்டால் உங்களுக்கு தைக்கிறப்ப வந்து ரொம்ப ஜாயின் கொடுக்குற மாதிரி இருக்காது. ஃப்ரண்ட் பார்ட்டும் நம்ம வந்து கப் ஷேப்பு நம்ம நீட்டாக தைக்க முடியும். இல்லை நான் ஜாயின் கொடுத்தே தைச்சிக்கிருவேன் அப்படின்னா உங்களுக்கு தான் கொஞ்சம் தைக்கிறதுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக 1 மீட்டரே நீங்கள் எடுத்து ஸ்டிச் பண்ணி பழகுங்க. இது வந்து ப்ளவுஸுக்கானது. அடுத்தது வந்து சுடிதாருக்கு. இப்போ வந்து சுடிதாருக்கு வந்து டாப் வந்து நீங்கள் வந்து ரன்னிங் மெட்டீரியல்லாம் இப்போ வருதுல்ல, இந்த ரேயான் மெட்டீரியல், அதுக்கப்புறம் காட்டன், அதுக்கப்புறம் ஜார்ஜெட், அதுக்கப்புறம் நெட் கிளாத்து, இதெல்லாம் வந்து நம்ம ரன்னிங் மெட்டீரியலில் தான் கட் பண்ணுவோம். அதே மாதிரி நீங்கள் ரன்னிங் மெட்டீரியலில் கட் பண்ணுறீங்க அப்படின்னா சாதாரணமாக நீங்கள் சிம்பிளாக ஒரு ஷார்ட் சுடிதார் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2.5 மீட்ரு தேவைப்படும். நார்மலான சுடிதார் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2.5 மீட்ரு தேவைப்படும். அதில் வந்து நீங்கள் வந்து ஃபுல் ஸ்லீவ் தைக்கிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு அரை மீட்ரு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. 3 மீட்டராக தேவைப்படும். எல்போ ஸ்லீவாக இல்லைனா ஃபுல் ஸ்லீவான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரன்னிங் மெட்டீரியலில் கட் பண்ணிக்கலாம். அதில் வந்து நெக் டிசைன் வேறு எதுவும் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த அந்த நம்ம எடுக்கிறோம்ல துணி, அதில் என்ன கலர் கொஞ்சம் நல்லா கான்ட்ராஸ்ட் கலராக இருக்குதோ அதில் வந்து நீங்கள் ஒரு 30 பாயிண்ட்டு இல்லைன்னா ஒரு 20 பாயிண்ட்டு கிட்டக்க நீங்கள் தனியாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நெக் டிசைன் கொடுக்கறதுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா 2.5 மீட்ரு வந்து துணி வாங்கிக்கோங்க. ஸ்லீவுக்கு தனியாக நெட் கிளாத் வாங்குங்க. அப்போனா உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக தெரியும். அப்போனா நெட்டு எவ்வளோக்கு வாங்கிக்கோங்கன்னா 1 மீட்ரு வாங்கிக்கோங்க. நெட் கிளாத் வந்து 1 மீட்ரு வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்லீவுக்கு கொடுத்துக்கலாம். மீத கிளாத் இருந்தது அப்படின்னா நம்ம அதுக்கு வந்து டிசைன் முன்னாடி நெக் டிசைன் எதுவும் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் அட்ராக்டிவாக வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா சுடிதாரும் பார்க்க நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து துணியும் நம்மளுக்கு வந்து எவ்வளோக்கு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் வந்து தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக தெரியும் ரன்னிங் மெட்டீரியல் எடுக்கிறீங்கன்னா. இதே இது அம்பர்லா அனார்கலி அதெல்லாம் தைக்கிறீங்கன்னா தாராளமாக 3 மீட்டர்லேருந்து 4 மீட்ரு தேவைப்படும். அம்பர்லா அனார்கலி, அதுக்கப்புறம் மேக்ஸி இதெல்லாம் தைக்கிறீங்க அப்படின்னா 3 மீட்டர்லேருந்து 4 மீட்ரு வரைக்கும் துணி வந்து தாராளமாக தேவைப்படும். அதே மாதிரி பேனல் வச்சு தைக்கிறீங்க அப்படின்னா இதிலிருந்து ஒரு மீட்ரு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ 3 மீட்ரு வாங்குறீங்க அப்படின்னா 4 மீட்டர்லேருந்து 5 மீட்டருக்குள்ளே வாங்கிக்கோங்க. நீங்கள் பேனல் வந்து 16 பேனலாக இல்லை 8 பேனல் வச்சு தைக்க போகிறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து 4 மீட்டர்லேருந்து 5 மீட்ரு வாங்கிக்கலாம். இல்லை நான் லெஹங்கா தைக்க போகிறேன், நல்லா கிராண்டாக ஃப்ளோர் வரைக்கும் தைக்க போகிறேன் அப்படின்னா தாராளமாக 4 5 மீட்ரு, 5 மீட்டர்லேருந்து 6 மீட்ரு வாங்கணும். லெஹங்கா வந்து நல்லா ஃப்ளோர் வரைக்கும் நல்லா சூப்பராக நல்லா கிராண்டாக தைக்கணும் அப்படின்னா பாடி பார்ட்டுக்கு வந்து 1.25 மீட்ரு தேவைப்படும். ஸ்லீவுக்கு நீங்கள் வைக்கிற ஸ்லீவை பொறுத்து, பஃப் ஸ்லீவா இல்லை எல்போ ஸ்லீவா அதை பொறுத்து அதுக்கு ஒரு மீட்ரு வச்சுட்டாலும் கீழே வந்து ஃபுல்லாக நம்ம ஃப்ளோர் வரைக்கும் எடுக்கிறதுக்கு வந்து தாராளமாக நம்மளுக்கு வந்து துணி வந்து தேவைப்படும். நீங்கள் அம்பர்லா தைச்சாலும் சரி, பேனல் போட்டு தைச்சாலும் சரி, இல்லை ஃபுல் அனார்கலி மாதிரி நல்லா ஃப்ளோர் வரைக்கும் நல்லா 3 லேயராக வச்சு தைச்சாலும் சரி, உங்களுக்கு வந்து 5 மீட்டர்லேருந்து 6 மீட்ரு வரைக்கும் தாராளமாக தேவைப்படும் ஃப்ளோர் வரைக்கும் தைக்கிறீங்க அப்படின்னா. இல்லை எனக்கு நார்மலாகவே போதும் அப்படின்னா 4 மீட்டர்லேருந்து 5 மீட்ரு வரைக்கும் உங்களுக்கு தாராளமாக தேவைப்படும். இதில் வந்து நீங்கள் வந்து துணியை வந்து டிவைட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 3 4 மீட்டர்லேருந்து 5 மீட்ரு வரைக்கும் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தைக்க போகிறீங்க அப்படிங்கிறத ஒரு ஐடியா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மேக்ஸி தைக்க போகிறீங்க அப்படின்னா மேலே வந்து பாடி பார்ட்டுக்கு ஒரு கலர் எடுத்துக்கோங்க, 1 மீட்ரு இல்லைன்னா 1.5 மீட்ரு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஸ்லீவுக்கு வந்து நெட் ஸ்லீவ் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? நெட் ஸ்லீவ் வந்து ஒரு மீட்ரு எடுத்துக்கோங்க. கீழே உள்ள பார்ட்டுக்கு அது ஒரு 3 2.5 மீட்ரு இல்லைன்னா 3 மீட்ரு சைஸை பொறுத்து 36, 38, 40க்கு வந்து 3 மீட்ரு எடுத்துக்கோங்க. அதுக்கு உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா 2.5 மீட்ரு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ வந்து இது டோட்டலாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கு 4.5 மீட்ரு ஆயிடுது. அப்படிங்கிறப்போ நம்ம வந்து ரெடிமேட் சுடிதார் மாதிரி நம்ம நல்லா அழகாக தைச்சிக்கலாம். இப்போ மோஸ்ட்லி எல்லா சுடிதாருக்கும் ரெடிமேட் சுடிதாருக்கும் ஸ்லீவ் வந்து நெட்டில் தான் வருது. நான் நெட் ஸ்லீவாக தான் கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் நெட் ஸ்லீவ் நெட் ஃபேப்ரிக் வாங்குறீங்க, நெட் துணி வாங்குறீங்க அப்படின்னா தனியாக வாங்குங்க. தனியாக வாங்கி அதுக்கப்புறம் ஸ்லீவ் வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். அப்போனா நீங்கள் நெட் கிளாத் வந்து 1 மீட்ரு வாங்குங்க. ஏன்னா அதுக்கு வந்து லைனிங் எதுவுமே நம்ம கொடுக்க போகிறது கிடையாது. அதே மாதிரியே தான் நம்ம தைக்க போகிறோம். அதனால் அதை அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து எது எதுக்கெலாம் எவ்வளோ துணி எடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதில் உங்களுக்கு வேறு ஏதோ டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறேன். Thank you.